5000 பேர் தேர்வு எழுதி முதல் நிலை தேர்வு வந்து தேர்வுள்ளார்கள். அதுல அதன் பிறகு மார்க் அடிப்படையில் ஒரு பணியிடங்களுக்கு 3 ஒரு 5 1:5 வீதம் வந்து 15,200க்கும் மேற்பட்ட சொச்சங்கள் வந்து இந்த தேர்வர்கள் வந்து ஃபில்டர் பண்ணப்பட்டது. அதுல வந்து 2 இடங்களுக்கு 3 நபர்கள் என்ற விதை, 2 காலி பணியிடங்களுக்கு 3 விதங்கள் என்ற விதையில 10,000த்திற்கு மேற்பட்ட நபர்கள் வந்து கலந்தாய்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறது. 67 துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடங்கள், ஒவ்வொரு காலி பணிகளையும் நிரப்பக்கூடிய பணிகளில் தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் தொடர்ந்து அந்த பணியிடங்களை நிரப்பக்கூடிய பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறது. அதன்படி கலந்தாய்வுக்கு வந்து தற்போது வரவழைக்கப்பட்டு தொடர்ந்து அந்த பணியிடங்களை நிரப்பக்கூடிய பணிகளை ஈடுபட்டு வருது. இதுல குறிப்பிட்டு நம்ம வந்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கூட்டுறவுத்துறையில் இருக்கிற இளநிலை பணியாளர்கள் அந்த காலி பணிகளை 928 காலி பணியிடங்கள் இருக்கிறது. அதுல வந்து தொடர்ந்து வந்து அந்த பணிகளை நிரப்பக்கூடிய பணிகளை செஞ்சுட்டு வந்தாலும் தற்போது கலந்தாய்வுக்கு அழைக்கப்பட்டு எங்களை வந்து கலந்தாய்வுக்கு வந்து உள்ளே அனுமதிக்கவில்லை என்று குற்றச்சாட்டை முன்வைத்திருக்காங்க. என்ன காரணம் என்று பேசுவதற்காக தேர்வு எழுதி கலந்தாய்வுக்கு வந்து காத்திருக்கக்கூடிய நபர் ஜெயராஜ் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம் சார், என்ன காரணத்திற்காக காத்திருக்கீங்க, என்ன அதிகாரிகள் சொல்றாங்க?
சார், என் பேர் ஜெயராஜ் சார். நான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2022 வந்து எக்ஸாம் முதன்மை தேர்வு எழுதிட்டு வந்திருக்கேன் சார். எனக்கு வந்து இன்னைக்கு கவுன்சிலிங் சார். இன்னைக்கு என்னால் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போக முடியல சார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு மார்க் இல்லை, உங்களால் வந்து வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற வெயிட் பண்ணி ஃபியூஸ் பண்ணி வச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க சார். கேட்டதுக்கு ஆனால் உள்ள அலோவ் பண்ணாமல் எதுக்கு முறை கேட்டீங்கன்னா என்னை விட மார்க் அதிகமாக கீழே இருக்கணும் பின்னாடி இருக்குன்னு சொல்ல வராங்க சார். அதனால என்னால் உள்ளே போக முடியலங்கிறாங்க. எனக்கு ஏன் எடுக்க கூட முடியாது. எனக்கு இன்னைக்கு கலந்தாய்வு அழைக்கப்பட்டும் கூட என்னால் உள்ளே போக முடியாம சூழ்நிலை இங்கே தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு இதை பற்றி தேர்வாணையம் பற்றி ஆஃபீஸர் வெளியே சொல்லவும் இல்லை. மெயில் மட்டும் வந்துச்சு, நீங்கள் செக் பண்ணி கேட்குறாங்க சார். எப்போ சார் நாளைக்கு எக்ஸாம், நான் இன்னைக்கு கவுன்சிலிங் அப்படின்னு நைட்டு தான் எனக்கு வந்துச்சு, 3 மணிக்கு தான் வந்திருக்குது. கேட்டால் மெயில் பற்றி மெயில் பண்ணீங்கன்னா வரப்படி எப்படி சார் பார்க்க முடியும்? அது தெரியல எனக்கு. உள்ள இருக்கு.
ஜெயராஜ் நம்மிடம் இருக்கா, உடனே பேசலாம். செல்வகுமார் இருக்கா, நம்மிடம் பேசலாம். சார், இப்போ வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து முறையா வெளியிட்டாங்களா? எத்தனை பேர் வந்து முதல் கட்டமா நிரப்பியிருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் நிரப்பாம இருக்காங்க, அதை பத்தி அந்த லிஸ்ட் வந்திருக்கா சொல்லுங்க.
அதை பற்றி நான் முழுமையாக சொல்லைங்க சார். ஆனால் நேற்று வரைக்கும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வர வேணாம்னு சொல்லி எதுவும் இன்டிமேஷன் பண்ண கிடையாது. நாங்கள் எல்லாரும் கிளம்பி வந்துட்டோம். கிளம்பி வந்து பிறகுதான் சொல்கிறாங்க உங்களுடைய போஸ்டிங் வந்து ஹோல்ட் பண்ணிட்டோம், உங்கள் போஸ்டிங் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரீசன் கேட்டதுக்கு நீங்கள் மெயில் பார்க்கலான்றாங்க. மெயில் அந்த மாதிரி பர்டிகுலராக உங்கள் போஸ்டிங் வந்து ஹோல்ட் பண்ணதா சொல்லி சொல்ல கிடையாது. அட் ப்ரெசென்ட் இப்போ தான் ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் அந்த மாதிரி வருது. நாங்கள் காலையிலேருந்து வந்தோடனே எங்களை தனியாக ஒதுக்கிட்டாங்க, ஒரு 100 பேர்த்த ஒதுக்கிட்டாங்க ஃபர்ஸ்ட் பேட்சில். என்ன ரீசன் கேட்டதுக்கு நாங்கள் உங்களுக்கு வேக்கண்ட் எடுக்க மாட்டோம் அப்படின்னாங்க. ஏன் சார் எங்கள் வேக்கண்ட் தான் இருக்குல்ல, இப்போ இந்த வேக்கண்ட்லாம் காட்டுறது யார் எடுப்பீங்கன்னு கேட்டதுக்கு நாங்கள் செகண்ட் பேஸில் கூப்பிடுவோம். நாங்கள் செகண்ட் பேஸை யாரை கூப்பிடுவீங்கன்னு கேட்டதுக்கு உங்களுடைய மார்க் அதிகமாக இருக்கவங்க கூப்பிட்றதா சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடியே கூப்பிட்டுருக்கலாம்ல, எங்களோட மார்க் அதிகமாக இருக்கவங்க ஃபர்ஸ்ட் கூப்பிட்டுருக்கலாம்ல, எங்களையும் கூப்பிட்டீங்க. இப்போ எங்களை கூப்பிட்டுட்டு இப்போ எங்களுக்கு பதில் சொல்லாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? அப்போ நேற்று ஹோல்ட் பண்ணக்குள்ளேயே நீங்கள் அது மார்க் இது டிபார்ட்மெண்ட் காட்டக்குள்ளேயே ஹோல்ட் பண்ணுற மென்ஷன் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி மென்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. எதுவும் மென்ஷன் பண்ண கிடையாது. எல்லாம் தூரத்துலேருந்து கிளம்பி வந்துட்டாங்க, எல்லாருமே வெளியூர்லேருந்து வேலை கிடைக்கணும் ஆர்வத்தில் வந்தவங்க பூரா இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு இப்போ நிர்வாகம் கேட்டால் நாங்கள் பொறுப்பு இல்லை, நீங்கள் பார்க்காம வந்தது தான் நீங்கள் தான் பொறுப்புன்னு நிர்வாகம் சொல்லிட்டு இருக்கீங்க.
இதே போன்று தேர்வு எழுதி காத்திருக்கக்கூடிய மேனகா நம்ம கிட்ட இருக்காங்க. இப்போ வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து பணியிடங்கள், காலி பணியிடங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லும்போது பிசி, எம்பிசி அந்த கேட்டகரியில் வந்து பணிகள் வந்து நிரப்புவாங்க. ஜென்ரல் கோட்டாவில் நிரப்பியிருக்கிறது எவ்வளவு பணிகள் நிரப்பியிருக்காங்க, அந்த விவரங்களை சொல்லியிருக்காங்களா? அதை சொல்லுங்க.
சார், ஜென்ரல் கோட்டால எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே சொல்லல. இப்போ எங்களுக்கா நாங்க என்ன கேட்குறோம்னா, ஜென்ரல் கோட்டால நார்மலா இருக்கவங்க வந்துருவாங்க. நாங்க PSTM Tamil வழி கல்வி கட்டுறதுக்காக ஒரு முறையான இதே இல்லை, எங்களுக்கு கிடைக்கல. இப்போ அதுக்காகத்தான் நாங்க போராடுறோமே. இப்போ யாருக்கு போட்டிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க, எதுவுமே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. முறையா சொல்லியிருந்தாங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா நேத்து வரைக்கும் எதுவுமே சொல்லல. இந்த போஸ்டிங் இருக்கு, நீங்க வாங்கன்னு தான் சொல்லி அனுப்பியிருந்தாங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி நாங்க கேட்டதுக்கு அப்புறம் நீங்க மெயில் அனுப்பிட்டாங்க. இப்போ அனுப்புனதுக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாரும் போயிடலாமா, முடிஞ்சது, அவ்வளவுதான், இவ்வளவுதான் நாங்க கேட்டதுக்கு. PSTMக்கான என்ன
என்ன நீங்க அதிகாரிகிட்ட பேசுனீங்களா? அதிகாரிகள் வந்து என்ன சொல்றாங்க? எழுத்துப்பூர்வமா கேட்டேன்னு சொன்னாங்க. எழுத்துப்பூர்வமா என்ன கேட்கறாங்க?
சார், எழுத்துப்பூர்வமா என்ன கேக்குறாங்கன்னா, உங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கு அப்படின்னு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல இருந்தே குறைகள் தான். எதை தான் எழுதுறது, எதை விடுறது சொல்லுங்க. Not reach, அதாவது ரீச்டு சோன் வந்துச்சு. ரீச்டு சோன் வந்தவங்களை ஃபில் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நாங்க not reached zone வந்தவங்களை ஃபில் பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனா ரீச்டு சோன் வந்தவங்க யாருக்குமே இன்னைக்கு ஜாப் கிடைக்கல. அதுதான் உண்மை. PSTM இருக்கவங்களுக்கும் யாருக்குமே கிடைக்கல. ஆனா not reached zone வந்தவங்க இப்ப எடுத்துட்டு போயிட்டாங்க, எல்லாருமே போஸ்டிங் எடுத்துட்டாங்க. கேட்டா மார்க் உங்களோட அதிகங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஆரம்பத்திலேயே மார்க் அதிகமா இருக்கீங்களா கூப்பிட்டுருக்கலாமே, எங்களை எதுக்கு நான் ரீச்டு சோன்ல கொடுத்தாங்க? நீங்க மார்க் கம்மின்னு விட்டு இருந்திருக்கலாமே, செகண்ட் லிஸ்ட்ல எங்களுக்கு விட்டு வச்சிருந்திருக்கலாம்ல. எங்களை ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க இப்ப வேலையை. இப்ப எங்களுக்கு வேலை கிடைக்கல எல்லாத்துக்குமே.
2 இடங்களுக்கு 3 நபர்கள் வந்து விதங்களை கூப்பிட்டு தான் இப்போ கூப்பிட்டுருக்காங்க. இப்போ எந்த கேட்டகரியில நீங்க வர்றீங்க? எவ்வளவு இப்போ எல்லாருக்குமே வந்து பணி கிடைக்காம போயிருமா? குறிப்பிட்ட நபர்கள் வந்து அந்த பணி கிடைக்குமா? அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சு.
ஜென்ரலா தாங்க சார் கூப்பிட்டாங்க. இப்போ பிகாம் முடிச்சிருக்கோம் அப்படின்னா, தமிழ் வழி கல்வியில படிச்சிருக்கோம் அப்படின்னா தமிழ் வழி கல்விக்கு தனியா ரேங்க் விட்டுருக்கணும். இப்போ அதாவது பிசி இருக்கும், எம்பிசி இருக்கும் அப்படின்னா அந்த மாதிரி விட்டுருந்துருக்கலாம். அந்த மாதிரி எதுவுமே ரேங்க் விடல, ஓவராலா தான் ரேங்க் விட்டாங்க. ஆனா இப்போ என்னங்கிறாங்கன்னா ஓவரால் ரேங்க் விட்டுட்டு ஓவராலா தான் எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க. இப்போ என்னங்கிறாங்கன்னா இடையில வந்து உங்களோட அதிகமா மார்க் வாங்கியிருக்கீங்க, நிறுத்தி வச்சிருக்கோம், அவங்கள போட்டுட்டு தான் உங்களை போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களே கூப்பிட்டுருக்கலாமே, எதுக்காக நேத்து வரைக்கும் அவங்கள கூப்பிடாம இன்னைக்கு எங்களை இன்னைக்கு வர சொல்லிட்டு இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க அவங்கள நாங்க கூப்பிடணும், அதுதான் இது, அவங்க மனசாட்சிப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப நாங்களாம் எங்க போறது? தமிழ் வழி படிச்சிருக்கோம். இது கண்டிப்பா வெளிப்படைத்தன்மை இல்லைங்க சார்.
வெளிப்படைத்தன்மை இல்லைங்க சார்.
உண்மையா இதுல வந்து PSTM படிச்சவங்களுக்கு ஒரு ரேங்க் இதே இல்ல. இப்ப ரேங்க்ல நாங்க எந்த இடத்துல இருக்கோம், PSTM நான் படிச்சிருக்கேன், பிகாம் படிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துல நான் என்ன ரேங்க்ல இருக்கேன், அந்த வெளிப்படைத்தன்மை இல்ல. கண்டிப்பா இதை நிரூபிக்கணுங்க சார். இது படிச்சவங்களுக்கு 2.5 வருஷம் சார், ஒரு நாள் 2 நாள் இல்ல. அதாவது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிரிலிம்ஸ் மே மாசம் 2022 21ஆம் தேதி 2022 நடந்துச்சு.
21ஆம் தேதி நடைபெறுச்சு.
அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மெயின்ஸ் பிப்ரவரி மாசம் 2023 நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரிசல்ட், அதுக்கப்புறம் ரீச் சோனு, அந்த மாதிரி ஒவ்வொரு கட்டமா ஒவ்வொரு கட்டமா கடந்து வந்தோம். வந்துட்டு கடைசி நேரத்துல ஒரு செகண்ட்ல சொல்லிட்டாங்க நீங்க வர முடியாது, உங்களுக்கு முன்னாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு 2.5 வருஷத்தினோட உழைப்பு எலிஜிபிள் டெஸ்ட் வச்சு அதுலயும் பாஸ் பண்ணி.
அவங்க குறிப்பிட்டு என்ன சொல்றேன்னா, தமிழ் வழி படிச்சவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு நீங்க சொல்றீங்க. உங்களுக்கு முன்னாடி மார்க் எடுத்தவங்களுக்கு கொடுக்கறதான முக்கியத்துவம் இருக்கும். அதுல தவறு பண்ண முடியாதுல்ல. இப்ப உங்களோட ஒரு மார்க் கூட எடுத்தோன்னா அவங்களுக்கு தான் நம்ம அழைச்சு கொடுக்க முடியாது இருக்கும்.
சார் அது வந்து ஜென்ரலா கொடுத்துடலாமேங்க சார். எங்களுக்குன்னு பிஎஸ்டிஎம்க்குன்னு தனியா கோட்டா இருக்குல்ல, எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கலாம்ல. 20% இருக்குல்ல, எங்களுக்கு கொடுத்துருக்கணும்ல கம்யூனிட்டி படி, கொடுக்கல.
இதுக்கு முன்னாடி வந்தவங்க உங்களுக்கு முன்னாடி கலந்தாய்வுக்கு வந்திருக்கு, ஃபுல்லப் ஆயிடுச்சுன்னு ஒரு தகவல் வருதே.
இல்லை சார், நேற்று லிஸ்ட்டில் இருக்கு, பேலன்ஸ் இருக்கு.
நேத்து லிஸ்ட்ல பேலன்ஸ் இருக்குங்க சார். பிசில வந்து நான் பிசிக்காக தான் வந்தேன். நான் பிசில பாத்தீங்கன்னா 6 இருக்கு.
இல்லை, அதனால பேலன்ஸ் கொடுத்தாங்களே.
ஆனா அதாவது பேலன்ஸ் ஃபில் ஆகல அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஃபில் ஆயிருச்சுன்னு சொல்லல, அதனாலதான் நான் வந்தனே. இன்னைக்கு எம்பிசில பாத்தீங்கன்னா 30 இருக்கு, எஸ்சில பாத்தீங்கன்னா 50 இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன் நிறுத்திருக்காங்க? எதுவுமே தெரியல. ஒரே வார்த்தையில மெயில் போட்டாங்க, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அது இவ்வளோ நேரம் கேட்டதுக்கப்புறம் இப்போ மெயில் வந்திருக்கு.
இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு அப்புறம் இப்ப மெயில் வந்திருக்கு, தெரியல.
அரசு தேர்வாணையத்திலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டவர்களுக்கு இமெயில் மூலமாக தகவல் வந்து கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கை என்னன்னா, எத்தனை பேர் வந்து கலந்தாய்வுக்கு பங்கேற்றிருக்காங்க, எத்தனை பணியிடங்களை நிரப்பப்பட்டிருக்கு, அந்த ரேங்க் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டாதான் எங்களுக்கு வந்து முழுமையான ஒரு திருப்தி அடையும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாங்க விக்னேஷ்.
ஆனந்தன், அழைப்பாணைக்கு அதாவது கலந்தாய்வுக்கு அழைத்து விட்டு ஏராளமான தேர்வர்கள் வெளியே நிற்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்ப்போம். பல்வேறு விஷயங்களையும் அவங்க குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி அதிகாரிகளை நம்ம தொடர்பு கொண்டு கேட்டபோது விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அவங்க சொல்லியிருக்காங்க. களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி ஆனந்தன். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.
நீட் தேர்வு முறைகேடு புகார்கள் வலுக்கும் எதிர்ப்பு.